புளிப்பும் மிகச் சிறப்பானது. புளிப்பில் பல நல்ல சுவைகள் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா வத்த குழம்பு, காரக்குழம்பு, நல்ல புளிய கரைச்சி ஸ்ட்ராங்கா, அது உடலுக்கு கெடுதி. புளி துவர் விஞ்சிக்கின் வாதம். புளிப்பும் துவர்ப்பும் கூடுச்சுன்னா வாதம். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல், ட்ரை. அந்த ட்ரைனஸ் நிறைய வந்துச்சுன்னா மூட்டுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் குறைஞ்சிரும். அதுல இருக்கக்கூடிய மெனிஸ்கஸ் மெம்பரேன் ட்ரை ஆயிடும். டிஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு ட்ரை ஆயிடும். தான் துவர்த்தல். புளி துவர் விஞ்சிக்கின் வாதம்னா எவன் ஒருத்தன் புளிப்பையும் துவர்ப்பையும் நிறைய எடுக்கிறானோ அவனுக்கு எலும்பு தேய்வு வரும், மூட்டு வலி வரும். புளிப்பை அளவாக எடுக்கணும், அதிகமா எடுக்கக்கூடாது. புளிப்புல வந்து நம்ம புளிப்புன்னா நம்ம ரொம்ப நாளா எடுத்தது வந்து குடம்புளி. குடம்புளிங்கிறது பழம்புளி, கோக்கம்புளி, அந்த கொங்கன் லேண்ட்லாம் கிடைக்கக்கூடிய அந்த கோக்கம்ங்கிற புளி, அந்த புளி தான் நம்ம பயன்படுத்திட்டோம் பயன்படுத்திட்டு இருந்தோம் நெடுங்காலமாக. ஆனா அப்புறம் மாறிடுச்சு, நார்மலான அந்த புளியை பயன்படுத்தணும். அந்த குடம்புளி பழம்புளி எல்லாம் வந்து அது வந்து ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட். அது இது டாட்டாரிக் ஆசிட். நம்ம நார்மலா பத்த குழம்புக்கு பயன்படுத்துறது டாட்டாரிக் ஆசிட், அது ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட். அந்த குடம்புளி உடல் எடையை குறைக்கக்கூடியது. உலகத்தில் பல நிறுவனங்கள் எடையை குறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய புளிப்பு சுவை அந்த குடம்புளி தான். அந்த குடம்புளி வந்து கார்சீனியா கம்போஜியா அப்படிம்பாங்க. அந்த கார்சீனியா கம்போஜியா தான் அன்னைக்கு ஹெய்ன்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இல்லையா, சாஸ் எல்லாம் போடுறானே, அந்த ஹெய்ன்ஸ் கூட அவன் கார்சீனியா சாஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கா. இங்க கோவால, கர்நாடகாவினுடைய வட கர்நாடகால எல்லாம் அந்த கோக்கம் சாஸ் கிடைக்கும், நம்ம தண்ணியில கலந்து குடிக்கலாம். அப்படியே நம்மளே வீட்டுல செய்யலாம். அந்த புளியை நாம பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த புளிக்கு இயல்பா மாற்றா தக்காளி பழத்தினுடைய புளிப்பு கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம், நல்லதுதான். தக்காளி பழம் சிறுநீரக கல் இருப்பவங்களுக்கு ஆகாது. அதுல இருக்கிறது ஆக்சாலிக் ஆசிட். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க தக்காளி பழத்துல இருக்க விதை தான் போய் கல்லா மாட்டிக்குது அப்படின்னு. அது ஒரு பைத்தியகாரத்தனம். தக்காளி பழத்தினோட விதையெல்லாம் போய் சிறுநீரக கல்லெல்லாம் போய் மாட்டாது. தக்காளி பழத்துல இருக்கக்கூடிய ஆக்சாலிக் ஆசிட் கால்சியத்தோட சேர்ந்து கால்சியம் ஆக்சலேட் அப்படின்னு ஒரு ஸ்டோன் ஆயிரும். அதுதான் சிறுநீரகத்துல போய் மாட்டிடும். நிறைய பேர் நான் சார் நான் பெங்களூர் தக்காளி தான் வாங்குறேன், விதையெல்லாம் எடுத்துட்டு தான் சாப்பிட்றேங்க. அதெல்லாம் தப்பு. அந்த பல்ப் அதுல இருக்கக்கூடிய ஆக்சாலிக் ஆசிட் உடலுக்கு கெடுதி. ஆனா பொதுவாக தக்காளி பழத்தினுடைய மேல் தோல், இந்த சிவந்த நிறம் தோல் இருக்கு இல்லையா, புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடியது. லைகோபீன்ஸ் அப்படிம்பாங்க. ஏன் மாப்பிள்ளை சம்பா அரிசி சிறப்புன்னு சொல்றோம்னா, அந்த அரிசி கார்போஹைட்ரேட் நிறைய உள்ளதான், எழுபது பர்சன்ட் கார்போஹைட்ரேட் தான். ஆனா அந்த மேல இருக்கிற சிகப்பு தொலி, அந்த சிவந்த நிறம், சிவந்த உமி, அதுல யாருமே கொடுக்க முடியாத லைகோபினை ஆண்டவன் இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த லைகோபின் தக்காளி பழ தொலியில இருக்கு, மாதுளம்பழ சிவப்புல இருக்கு, மாப்பிள்ளை சம்பா அரிசியில இருக்கு. அப்ப அந்த சிவப்பு நிறத்துக்கு, அந்த புளிப்புக்கு நம்ம தக்காளியை பயன்படுத்தி கொள்ளலாம். கல், சிறுநீரக கல் இல்லாத எல்லாரும் நம்ம தக்காளி ஓரிரு தக்காளி பயன்படுத்துவது நல்லது. ஆண்களுக்கு, நிறைய ஆண்கள் இருக்கீங்க, வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், அந்த ப்ராஸ்டேட் கேன்சரினுடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு காலத்துல நாங்க படிக்கிற காலத்துல திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, prostate cancer will come only for the westerners, இந்தியாவில் யாருக்கும் வராது, அப்படிதான் படிச்சோம். ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னா, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ராத்திரியில அடிக்கடி ஒண்ணுக்கு போகுதுன்னா போய் பார்த்தா பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபிம்பாங்க. ஒரு ஒரு லேசா வீக்கம், அது இயல்பு. ஐம்பது வயசுல லேசா ப்ராஸ்டேட் கோளம் வீங்கும். ப்ராஸ்டேட் கோளம்ங்கிறது ஆண்களுக்கு மட்டும் பிளாடருக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன கிளாண்ட். அந்த பிளாடருக்கு இருக்கிற சின்ன கிளாண்டோட வேலை உடலுறவின் போது விந்துவை பீச்சி அடிப்பதற்காக இறைவன் படைத்தது அது. அந்த கிளாண்ட் வந்து அந்த நாற்பது ஐம்பது வரைக்கும் அடிக்கடி அது பயன்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அது மெல்ல அது தளர்ந்துரும், கொஞ்சம் பெருசாயிரும். மெல்ல பெருசானா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது பெருசாகிட்டே போச்சு அப்படின்னா ஒருவேளை அது புற்றாகவும் மாறலாம். அப்போ உங்க மருத்துவர் வந்து போய் பிஎஸ்ஏ டெஸ்ட் பண்ணுங்க, ப்ராஸ்டேட் ஸ்பெசிபிக் ஆன்டிஜன் பாருங்க. அந்த அந்த பினைன் ப்ராஸ்டேட்டு அந்த கேன்சர் ப்ராஸ்டேட்டா மாறாமல் இருப்பதற்கு இந்த மாதுளம்பழமும் தக்காளி பழத்தினுடைய தொலியும் பயன்படும் நண்பர்களே. அப்போ புளிப்பு சுவையும் கெடுதி இல்லை, எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று யோசிக்கணும். எலுமிச்சம்பழம் அது வந்து தேகரா ரொம்ப ரொம்ப உடலுக்கான சம்பீரம் வாங்க, அது அவ்வளவு முக்கியமானது உடலுக்கு. உடலினுடைய அல்கலினிட்டி நல்லா இருந்தாலே புற்று வராதுன்னு ஒரு தியரி இருக்கு. அந்த அல்கலினிட்டியை மெயின்டைன் பண்றதுக்கு எலுமிச்சம்பழம் நம்ம வந்து சாறாக உடல்ல நம்ம உணவுல தண்ணியில ஏதாவது ஒரு வகையில எடுத்துக்கொள்ளலாம். நாரத்தை மறந்துட்டோம். திருநெல்வேலிக்காரங்க நாங்கெல்லாம் நாரத்தை ஊறுகாய்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த நாரத்தங்காய் வந்து அதுல இருக்கக்கூடிய புளிப்பு, இந்த பக்கம் சேலம் இந்த பகுதியில கொலுமிச்சங்காயின்னு பண்ணு பயன்படுத்துவாங்க, அதுலயும் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட், அதெல்லாம் உடலுக்கு வந்து எதிர்ப்பாற்றலை கொடுத்து குறிப்பா நோய் வராமல் தடுப்பது. அது புளிப்பு சுவையினுடைய அவ்வளவு முக்கியமா இருக்கும். இனிப்பு, உப்பு, புளிப்பு இந்த மூணு மருத்துவ குணம் இருக்கு, ஆனால் அளவோடு எடுக்கணும்.